முதலாம் உலகப் போர்லையும் இரண்டாம் உலகப் போர்லையும் ரொம்பவே ஆபத்தை உண்டாக்கக்கூடிய வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அது மட்டும் இல்லாமல் இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுடைய இராணுவத்திலையும் டிஎன்ஏ, ஆர்டிஎக்ஸ், டைனமைட் அப்படிங்கிற வெடிகுண்டுகள் தான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்தியாவில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாக்பூரில் பல ஆண்டுகளுடைய உழைப்பின் வெற்றியா முயற்சிக்கு அப்புறம் எக்கனாமிக் எக்ஸ்ப்ளோசிவ்ங்கிற ஒரு நிறுவனம் செபெக்ஸ் 2ங்கிற ஒரு வெடிகுண்டை தயாரிச்சிருக்காங்க. இந்த வெடிகுண்டு தான் ரொம்பவே சக்தி வாய்ந்த வெடிகுண்டா இப்போ உலகத்தில் பார்க்கப்படுது. இது வந்து டிஎன்ஏ அப்படிங்கிற வெடிகுண்டை காட்டிலும் 2.01 மடங்கு பாதிப்பை ஏற்படுத்துன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. செபெக்ஸ் 2 வெடிகுண்டுகளை இந்தியாவோட பிரம்மோஸ் ஏவுகணையில மட்டும் இல்லாம எல்லா வகையான ஏவுகணையிலும் பயன்படுத்தலாம்னு சொல்லி பாதுகாப்பு வட்டாரம் தெரிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம போர் கப்பல்கள், போர் விமானங்கள், பீரங்கிகள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்ல இருந்தும் இந்த வெடிகுண்டுகளை ஏவுகணை மூலமா செயல்படுத்த முடியும்னு சொல்லி பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்கு. இப்போ இந்த செபெக்ஸ் 2 வெடிகுண்டு நாக்பூர் தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தயாரிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு இந்தியாவோட முப்படைகளுக்கும் கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முப்படைகளுக்கும் இந்த ஏவுகணைகள், இந்த வெடிகுண்டுகள் கொடுக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா முப்படைகளோட வலிமை இன்னும் பல மடங்கு ஆகுங்கிறதுல ரொம்பவே வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க பாதுகாப்பு வட்டாரங்கள். இந்த செபெக்ஸ் 2 வெடிகுண்டு தயாரிப்பு மூலமா இந்தியா ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போதே வெளிநாடுகள்ல இருந்து இந்த வெடிகுண்டுகளை வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல பல வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கும் இந்தியா தயாரா இருக்குன்னு சொல்லி பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்கு. ஸோ இது மாதிரி தகவல்களை தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக தர்றதுக்கு நம்ம தயாராக இருக்கோம். நம்மளுடைய தகவல்கள், நம்மளுடைய செய்திகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Tamil salute யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.